அமாவாசை கமல் ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக
ஆரம்பிச்சேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும்.
திராவிடத்துக்கு சொம்பு அடிக்கிறார். இனிய தமிழர்களுடைய உறவுகளே, நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஒரு விழாவில் பேசும்போது தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் தோன்றியது என்று பேசியுள்ளார். நான் கேட்கிறேன் கமல் அவர்களே, நீங்க ரெண்டு பெண்கள் பிள்ளை பெற்று வைத்தீர்கள் இருக்கிறது உங்களுக்கு. இந்த குழந்தைகளுக்கு என்ன பேர் வைப்பீங்க? உங்க பேர் தானே இன்சிலா வைக்க முடியும், இல்லை வேற ஒருத்தன் பேரை இன்சிலா வைக்க முடியுமா? இல்லை என் பேரை வைக்க முடியுமா? சொல்லுங்க. அது மாதிரி தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் தோன்றியதாக இருந்தால் தமிழ் தானே தாய்மொழி, அது எப்படி கன்னடம்னு ஒன்று உருவாகும்? இதிலிருந்து என்ன தெரிகிறது? கன்னடத்தார்கள் திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்குள்ள குடியேறிய பஞ்சம் பிழைக்கு வந்த பித்தலாட்ட கும்பல் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறது. மலையாளியும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தெலுங்கர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை திராவிடத்தை. இந்த நிலையில் உங்களுக்கு இது தேவையா? சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு எம்பி சீட்டு வேணும்னா நேராக கோபாலபுரம் போங்க, ஸ்டாலின் காலில் விழுந்து காலை கழுவுங்க, எதையோ பண்ணிக்கங்க. அதுக்காக எங்க குடியை நீங்க எப்படி அடகு வைக்கலாம்? இதே வந்து கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாமே திராவிட மொழின்னு பல நபர்கள் பேசி வருகிறார்கள். நீங்களும் பேசி வருகிறீர்கள். எங்க அந்த மாநிலத்தில் போய் பேசி பாருங்களேன், காயடிச்சு விட்டுருவானுவ தெரியுமா? இப்ப இது சொன்னதுக்கே உன்னை அங்க அடிக்க போறான். நீங்க எங்க அங்க போய் பிரச்சாரம் பண்ணுங்க, நாமெல்லாம் திராவிடர்கள், திராவிட குஞ்சிகள், திராவிட கண்மணிகள் என்று கப்பம் கட்டி விட்டுருவானுவ, காப்பு கட்டி விட்டுருவானுவ நினைச்சுக்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பேசாது அமாவாசை. டைரக்டா வரேன், உங்க நீ பெற்ற ரெண்டு பிள்ளைக்கு நான் அப்பனாக முடியுமா? பதில் சொல்லு. என் தாய்மொழி தமிழ், இதிலிருந்து உருவானதுன்னு பச்சையா போய் சொல்ற. எங்க இருந்து உருவானதுன்னு நான் சொல்றேன், சமஸ்கிருதத்தில் இருந்து இந்த மூன்று மொழிகளும் உருவானது. தூய்மையான தமிழில் நாங்கள் படிக்க முடியும், பேச முடியும். ஆனா தூய்மையான மலையாளம் பேச முடியுமா? தெலுங்கு பேச முடியுமா? கன்னடம் பேச முடியுமா? சமஸ்கிருதம் வார்த்தை இல்லாமல் இந்த மூன்று மொழிகளும் கிடையாது.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட குண்டி கழுவிகளே, இதோட நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள்லாம் பிழைக்க வந்தீங்கன்னா பிழைச்சிக்கிட்டு போ, எங்கள் அடையாளத்தை மாற்றாது. தமிழ்நாட்டில் இருந்து விரைவில் திராவிட மொழிகள் மட்டுமல்ல, திராவிடத்தையே வெளியேற்றுவோம். நன்றி, வணக்கம்.